வாழ்க்கையில வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய எரும மாடை சந்திக்கிறோம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இல்லையா? அதுங்க என்ன பண்ணுது, போற போக்குல நம்மளை வந்து ஒரு காட்டு காட்டிட்டு போயிடுதுங்க, சரியா? இது வந்து எரும மாடுன்னு நீங்க சொல்றது எரும மாடை சொல்லலைன்னு உங்களுக்கு தெரியும், சரியா? ஸோ அதனால வந்து அது என்ன பண்ணுதுங்க, நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருப்போம், சரியா? நம்மளை வந்து ஒரு நாளை வந்து ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லாக அமைதியாக யோகா மெடிடேஷன் எல்லாம் பண்ணிட்டு ஒரு அழகான ஒரு சிறப்பான நாளை வந்து நம்ம தொடங்கியிருப்போம்.
எங்க மைக் எடுக்க முடியாது.
ஆனாலும் அப்படி போறப்ப நம்மளை வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா அதுக்காக நம்ம வந்து சோர்ந்து போயிட முடியாது. First of all we can not wait for that எரும மாடு to come and lift us up முதல்ல, இல்லையா? அந்த எரும மாடு வந்து என்னை வந்து எழுப்பி விடணும்னு நான் உட்காந்துட்டே இருந்தேன் அப்படின்னா அது நடக்கவே போவதில்லை. ஏன்னா அந்த எருமைக்கு ஃபர்ஸ்ட் தெரியவே தெரியாது. ஏன்னா அது இடிச்சுட்டு போனதே, என்னை தள்ளி விட்டதே அதுக்கு தெரியல அதுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய எருமைகளை நம்ம வந்து ஃபேஸ் பண்றோம். அது பாட்டுக்கு நம்மளை தள்ளி விட்டுட்டு போயிடுதுங்க. ஆனாலும் நம்ம தான் ஏந்திரிச்சு நம்ம வந்து போய் ஒரு டாக்டர் கிட்ட போறோம். நம்ம முதல்ல ஏந்து பார்க்குறோம், அது நம்மளுக்கு சரியா இருக்கா அப்படின்னு. இல்லை சரி அது ஏதோ பிரச்சனை இருக்குன்னு வந்து நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போறோம். ஸோ அங்க என்ன சொல்றாங்க டாக்டரு, இது வந்து நீதாம்மா ஹீல் பண்ணிக்கணும், நீதாம்மா பார்த்துக்கணும், நீ தான் பத்திரமா இருக்கணும், உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா என்கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன நடத்தணும் அப்படின்னா, இது மனநலத்தோட வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ வென்னவர் நம்மளை வந்து ஹர்ட் பண்ணுறது வந்து எப்படி வேணாலும் நடக்கும், but the healing is our responsibility. So Andrea அதை தான் வந்து அழகாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சாங்க. So we are responsible for our healing. So அந்த ஹீலிங்கை வந்து நம்ம வந்து ஒரு ப்ராக்டிஸாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது என்ன பண்ணுது, நம்மளுக்கு வந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம வந்து we have to let them go. Okay, every day we have to have this practice of letting go, இல்லையா? இல்லைன்னா என்னைக்கோ நடந்த மாமியார் மருமகள் சண்டை, என்னைக்கோ நடந்த விஷயத்தெல்லாம் இன்னும் வச்சுக்கிட்டு மனசுலயே வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களால அடுத்த அடி எடுத்து வைக்கவே முடியாது, சரியா? அதனால அந்த ஒரு விஷயத்தை தான் இங்கே வந்து அவங்க சொல்லணும்னு நினைச்சாங்க. அதுக்கு அழகா ஒரு பேர் வேற வச்சிருந்தாங்க, நல உரையாளர் அப்படின்ட்டு. என்னங்க அப்படி பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னா 4 வார்த்தை நல்லதா சொல்லிட்டு போவாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த 4 வார்த்தையை சொல்லிட்டு நல்லா வந்து இன்னும் நல்லா நம்ம சிறப்பாக பண்ணலாம். எல்லா தேவதைக்கும் வாழ்த்து, அந்த தேவதைகள் சாதனைகள்லாம் தொகுத்து வழங்கிய தேவதைக்கும் வாழ்த்துக்கள்.
ஜெய்போல் படம் ஷூட்டிங் டைமில் அவங்கள வச்சு நான் எடுத்துகிட்டு இருக்கும்போது என் பெரியம்மா கதையை தான் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போது அவங்க சொன்னாங்க, எவ்வளவோ மிகப்பெரிய விஐபி, எவ்வளோ சாதனையாளர்கள்லாம் எல்லாமே இருக்காங்க, ஆனால் எல்லார் படம் எல்லாருடைய வாழ்க்கையும் இங்கே படமாக ஆகிறதில்ல. ஏதோ ஒரு மூலையில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் முகம் தெரியாத ஏதோ ஒரு பெண், அவங்க வந்து ஒரு திரைப்படமாகி இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக பார்க்குற அளவுக்கு வந்து போயிருக்காங்கன்றது வந்து எல்லாருக்கும் அமைஞ்சிராது, அது அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கே புரிஞ்சுது. ஏன்னா எவ்வளோ விஐபிங்க, எவ்வளோ பெரிய லைஃப்பை பயோகிராஃபியாக எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தும் யாருக்குமே அது நடக்கிறதில்ல. ஸோ இந்த சாதனை வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். இது தொடர்ச்சியாக இந்த விருது வழங்கும் விழாவும் வருஷம் வருஷம் நடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வாழ்த்தி வணங்குறேன். நன்றி.
அவங்களுடைய அப்ரோச்சு, பேசுகிற முறை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் நேரில் பார்த்து பேசணும்னு தோணுது. ரெண்டாவது வந்து நான் இப்போ கொஞ்ச நாளாக நிறைய மேடைகள், மீட்டிங்க்கெலாம் போக ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எல்லாருக்குமே அந்த கலைப்படைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு தொய்வு ஒன்று வரும், ஒரு ட்ராப் ஒன்று வந்து போயிட்டுருக்கோம். ஸோ அந்த ட்ராப்பில் நான் இருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து நான் எனர்ஜியில் வந்து எடுத்துக்கிறதுக்காக கூட்டங்களுக்குள்ளே கலந்துக்கிறேன் நான்.
It's brilliant. என்ன பண்றதுன்னு தெரியாது. It's a beautiful way.
ஆமாம், என்ன செய்கிறதுன்னு தெரியாது தான் நீங்கள் சொல்கிற மாதிரி.
அது இன்ஸ்பைரிங்.
ஸோ இப்போ இங்கே தேவதைகள்லாம் சங்கமிக்க போகிறாங்கன்னொன்னே இதை விட எனர்ஜியான இடம் வேறு எங்கேயும் கிடைக்காது. ஸோ அதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். ஏன்னா நான் கிராமத்தில் இருந்து வளர்ந்தவன். நிறைய ஒருத்தங்க பாடுறாங்க, ஒருத்தங்க யோகா பண்ணுறாங்க, நிறைய சாதனையாளர்கள் இருக்காங்க.
இருங்க இருங்க, அடுத்து வேற என்னென்ன பண்றாங்கன்னு பாருங்க.
ஸோ நிறைய எனர்ஜி எனக்கு கிடச்சிது. எஸ்பெஷலி அவங்க ஆண்ட்ரியா மேம் பண்ண சில எக்ஸசைஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. ப்ரீத் வந்து லைஃப், அதாவது ஒரு யோகி சொல்லியிருக்கிறாரு, ப்ரீத் இன் பண்ணும்போது கடவுள் உங்ககிட்ட வராரு, ப்ரீத் அவுட் பண்ணும்போது கடவுள் உனக்குள்ளேயே போயிடுறாரு அப்படின்னு யோசிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். முக்கியமாக வந்து நான் புத்தக வாசிப்பை நேசிக்கிறவன், நிறையா வாசிச்சிருக்கேன். எழுத்துக்களுக்கு பயங்கர சக்தி இருக்குது. எழுத்துக்களுக்கு வந்து நாம் நினைக்கிறத விட எழுத்துக்களுக்கு நம்ம பயங்கர சக்தி இருக்குது. நம்ம இப்போ வாழ்கிற வாழ்க்கை முறை, வாழ்வு, இந்த டிசைன் எல்லாமே எழுத்துக்கள்லேருந்து தான் வந்தது. எல்லாமே எழுத்துக்கள் தான். நீங்கள் நல்லா ஒத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எழுத்துக்கள்லேருந்து தான் வந்தது. ஒரு நாட்டை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க நாட்டில் இருக்கிற புத்தகங்களை தான் அவங்களுடைய புத்தகங்களை தான் எரிப்பார்கள் முதல்ல. ஏன்னா அதை எரிச்சாதான் அந்த நாட்டை மாற்ற முடியும் அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல் எழுத்துக்களுக்கு இருக்குது, வார்த்தைகளுக்கு இருக்குது, வார்த்தையின் வடிவங்களான எழுத்துக்கள் இருக்குது. ஸோ இந்த புத்தகத்தில் அச்சிடப்பட்டு உங்களுடைய சாதனைகள் வெளிவர்றது வந்து ஒரு காலத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது ஒருத்தர் வாசித்து அதுலேருந்து சில பயன்களை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க. நீங்கள் கொக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கில படம் இது பார்த்துருப்பீங்க, ஒரு கார்ட்டூன் மூவி. அங்கே வந்து நீங்கள் சொர்க்கத்துக்கோ எங்கேயோ போயிட்டா உங்களுக்கு உருவம் இருக்கும். எப்போ இருக்குன்னா, இந்த பூமியில் இருக்கிறவங்க உங்களை நினச்சிட்டு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு உருவம் இருக்கும். இந்த எழுத்துக்களுக்குள்ளே நீங்கள் வந்துட்டதுனால வாழ்நாள் முழுக்க நீங்கள் சொர்க்கத்தில் இருந்தாலும் உங்களுக்கு உருவம் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இது வந்து வரலாற்றில் இடம்பெற்றது. இதை பற்றி நிறைய நானும் படிச்சிருக்கேன். முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இப்போ யூடியூப்லாம் வந்ததுனால டாக்டர் மசரு யமோட்டோன்னு சொல்லிட்டு ஒரு ஜப்பானிய விஞ்ஞானி வந்து எழுத்துக்களை பற்றி, வார்த்தைகளையும் எழுத்துக்களுடைய சக்தி பற்றி இது பண்ணியிருக்காரு. மேஜிக் ஆஃப் வாட்டர் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணால் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அதை. ஸோ புத்தகங்களில் வர்றது வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா புத்தகத்தில் வந்த ஒரு வார்த்தை தான் என்னை கூத்துப்பட்டறைக்குள்ளே சேர்த்தது. கூத்துப்பட்டறைங்கிற வார்த்தை ஒரு புத்தகத்தில் படித்தேன். அப்புறம் தான் நான் அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் அதுதான் கொண்டு வந்து என்னை வழிகாட்டி விட்டது. ஸோ வீடியோகிராஃபியோ இல்லை அவார்டோ முதல்ல சொன்னாங்கள்ல, அதை விட ரொம்ப முக்கியமானது இந்த மாதிரி ஒரு புத்தகத்தில் வர்றது உங்களுடைய பேரும் உங்களுடைய விஷயங்களும். ஸோ எங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து.
ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க வேர்ல்டு லெவலில், இன்னும் 250 வருஷம் ஆகுமா பெண்கள் சரிசமமாக அவங்க தேர்வு பண்ணுறதுக்கும் அவங்க வாழ்க்கையை வாழ்கிறதுக்கும் அவங்களுக்கான சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு 250 வருஷம். இந்த ஹாலில் இருக்கிறவங்க புதுசாக இருக்கிற குட்டீஸ் கூட அதை பார்க்க மாட்டோம். ஸோ எப்போ என்ன பண்ண முடியும், யார்கிட்ட போய் நிற்கிறது? ஸோ நிறைய பேர் பேசுனாங்க, ரொம்ப thank you. அந்த சாதனைங்கிற விஷயங்களை பற்றி நிறைய பேசுனீங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சமான டாபிக். ஏன்னா சாதனைங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்கும் அது வேறுபடும். எனக்கு சாதனைங்கிறது வந்து உங்களுக்கு வேற மாதிரி இருக்கலாம் இல்லையா? பெண்களுக்கு என்ன சாதனை, பெண்கள் என்ன சாதித்தார்கள் அப்படிங்கிறத வந்து நிறைய மேடை மேடையா நாங்க கேட்குறோம். பெண்கள் என்ன சாதிச்சாங்க அப்படின்னு. இதே வந்து ஆண்கள் குழந்தை பெற்று வளர்த்து அவங்கள உயிரோட வளர்த்துட்டாங்கன்னா அது ஒரு பெரிய சாதனையா இருந்திருக்கும். பெண்கள் வந்து அதை லெஃப்ட் ஹேண்ட்ல பண்ணி ரைட் ஹேண்ட்ல தூக்கி போட்டு நாபாஸ் ரெண்டாவது குழந்தைக்கு போயிட்டோம், மூணாவது குழந்தைக்கு போயிட்டோம் இல்லையா? ஸோ பெண்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஹம்பிளா ட்ரீட் பண்றவங்க, எதையுமே பெருமையா வெளியே சொல்லிக்கிறதே கிடையாது.
சாதிச்சிருக்காங்கன்னா நிறையா. அந்த பெண்களை வந்து நீங்க என்னெல்லாம் சாதிச்சிங்கன்னு லிஸ்ட் பண்ண சொன்னாங்கன்னா இந்த ஹால் பத்தாது, எத்தனை நாள் பேசினாலும் பத்தாது. இப்போ இன்னைக்கு சாதனை பெண்கள்னு 11 21 பேர் வந்து பேசுனீங்க. அவங்களால ரீட் பண்ண முடியல, அவங்களுக்கு மூச்சு வாங்குது, அவ்வளோ சாதனைகள். ஸோ இது தெரியாத விஷயங்கள் கூட நிறைய விஷயங்கள் இருக்கு. அசால்ட்டா பொண்ணுங்க பண்ணிட்டு போயிடுறாங்க, ரொம்ப ஹம்பிளா பண்ணுவாங்க. ஒரு பெரிய சாதனை பண்ணிட்டு இதுக்கு காரணம் என் ஹஸ்பண்ட் தான், எங்க அப்பா தான், எங்க அம்மா தான், எங்க பக்கத்து வீட்டு ஆண்டி தான், எனக்கு கத்திரிக்காய் கொடுக்குற காய்க்கார அம்மா தான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அந்த சாதனையை வந்து பகிர்ந்து கொடுத்துருவாங்க. இதே இது வந்து ஒரு ஆண்கள் வந்து ஒரு கார் வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு 10 வருஷமா நான் கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த காரை வாங்கினேன்னு அவங்களுக்கு தைரியமா சொல்ல தெரியும். ஆனா பெண்கள் எல்லாத்தையும் அதை வந்து ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி, நல்ல விஷயம் தானே. அதனால தானே இன்னைக்கு வரைக்கும் உலகம் சுத்திக்கிட்டு இருக்கு இல்லையா? தண்ணி முக்கியமான பொருளா அப்படின்னு கேட்டா தண்ணி வேணும் தான், ஆனா அது ரொம்ப முக்கியம் இல்லை. யாரும் ஸ்டேஜ்ல வந்து அப்படியே தண்ணி அவார்டு கொடுத்துடலாம் அப்படின்னு யாரும் கொடுக்க மாட்டாங்க. பெண்களும் அது மாதிரி தான், தண்ணி இல்லாம உயிர் வாழ முடியாதுன்னு தெரியும். அடுத்த மடக்கு நம்ம குடிக்காம செத்துருவோம், உடனே அவங்க தண்ணி குடிக்கிறாங்க. தண்ணி இல்லாம உயிர் வாழ முடியாது, இந்த பூமி ஜீவித்து இருக்க முடியாது. ஆனா தண்ணி வந்து ரொம்ப ஹம்பிளான ஒண்ணுது, எல்லா இடத்துலயும் இருக்கும், யாருமே அதை நோட்டீஸே பண்ண மாட்டாங்க. எங்க வீட்டுல தண்ணி இருக்கு 2 குடம் அப்படின்னு யாரும் பெருமையா பேச மாட்டாங்க. அதே மாதிரிதான் பெண்களும். பெண்கள் இல்லாம இந்த உலகம் இயங்காது, அதை ஒத்துக்கிறதுக்கு யாருக்கும் மனசே இல்லை. ஆனா பெண்கள் இல்லாம எதுவுமே இயங்குனது இல்லை, இயங்கவும் போறதில்லை. இதுல ரொம்ப முக்கியமான ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். இதுல வந்து இந்த சாதனைகள், இது நீங்க எரும மாடு கதையெல்லாம் சொன்னீங்க. எனக்கு அதோட வந்து பெரிய விஷயம் என்னன்னா, எதை தாண்டறதுக்கு பெண்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னா, அது இந்த சமுதாயமோ வீட்டோட சூழ்நிலையோ ஆண்களோ இல்ல வேற்று கிரக வாசிகளோ கிடையாது. நம்மளுக்குள்ளேயே ஒரு மைண்ட் இருக்கு பாருங்களேன், நம்மளை சொல்லிக்கிட்டே இருக்கும், ஐயோ இதை பண்ணிடாத நீ ஃபெயில் ஆயிருவ, ஐயோ இதை பண்ணிடாத, இது தாண்டி போகாத, இப்படி ஏன்னா வருஷக்கணக்கா 100 வருஷமா நம்மளை வந்து இப்படிதான் உட்காரணும், இப்படிதான் சாப்பிடணும், இப்படிதான் தலைமுடி வெட்டணும். என்கிட்ட ஒரு 10 பேர் வந்து கேட்பாங்க, நீங்க ஏன் முடி வளர்க்க மாட்டேங்கிறீங்க? ஏன்னா அதுதான் நாட்டு பிரச்சனை மாதிரி. நான் இப்ப எல்லார்ட்டையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், சோப்பு மிச்சம், எண்ணெய் மிச்சம், தண்ணியும் மிச்சம், நான் என்வாயர்மெண்டலிஸ்ட்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அதுக்கு மாற்று கருத்து இல்லை. பேசிக்காக நான் சோம்பேறி, தேவையில்லாம அந்த முடியை வளர்த்து கஷ்டப்படுறது. ஸோ ரொம்ப நீங்க கண்டெஸ்ட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்களுக்குள்ள இருக்கிற பேட்டில் தான். உங்க மைண்டோட நீங்க போடுற பேட்டில் தான் பெரிய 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 battle. Not just for women, எல்லாருக்குமே.
ஏன்னா நம்ம வந்து கேள்வி கேட்கிற உலகத்துல இருக்கோம். படிச்சு முடிச்சிட்டீங்களா? நல்லா படிப்பீங்களா? கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிடுச்சுன்னா குழந்தை பிறந்துச்சா? ஒரு குழந்தை தானா? ஐயோ பாவம் குழந்தை தனியா இருக்கும். 8 பில்லியன் பாப்புலேஷன் இருக்கிற உலகத்துல உங்க குழந்தை தான் தனியா இருக்கும். ரெண்டாவது குழந்தை முடிச்சோன்னா அது எந்த ஸ்கூலுக்கு போகுது? ஏன் இந்த ஸ்கூல்ல போடுறீங்க? அந்த ஸ்கூல்ல போட படிச்சுட்டானா? இன்ஜினியர் தான் ஆனா, டாக்டர் ஆகலையா? நீட் தேர்வு எழுதலையா? இப்படி ஒரு கேள்விக்கான உலகத்துல நம்ம இருக்கிறப்ப அந்த உலகத்தை சண்டை போடுறதோட நம்ம கேள்விகள், நம்மளோட செல்ஃப் டவுட், நம்மளுக்கு அந்த டவுட் இல்லைனாலும் யாராவது ஒருத்தவங்க கேள்வி கேட்டு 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 இந்த கலர் நல்லா தான் இருக்கு, இந்த எல்லோ அழகா இருக்கு, நிஜமாவே இது உனக்கு நல்லா இருக்காடா நம்மளே ஒரு 2 தடவை குனிஞ்சி பார்க்க வைக்கிற உலகத்துல தான் நம்ம வாழ்றோம். ஸோ பேட்டில் வந்து வார் வந்து அவுட் சைட் கிடையாது, இன்சைட் தான். அதனால தான் எனக்கு இன்னைக்கு வந்து இந்த 21 பெண்கள் சாதனையாளர்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. ஏன்னா இவங்களுக்கு சப்போர்ட் இருந்திருக்கலாம், சப்போர்ட் இல்லாமே இருந்திருக்கலாம். பட் அவங்க என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணாங்கன்னா அவங்களுக்குள்ள அந்த பேட்டில் வின் பண்ணிட்டாங்க. அதனாலதான் இந்த உலகம் எப்படி இருந்தாலும் ஓகே, இந்த உலகம் எப்படி இருந்தாலும் ஓகே, என்னைய விட்டாலும் ஓகே, விடாட்டினாலும் ஓகே, நான் சாதிப்பேன் அப்படின்னு கிளம்புற பெண்களை தடுக்கவே முடியாது, யாராலையும் தடுக்க முடியாது. ஆனா அந்த பெண்கள் இங்க யோசிக்கணும். இந்த 21 பேரும் அதை அழகா பண்ணியிருக்காங்க. Congratulations, a well well deserved one. இன்னும் ரெண்டாவது ஒரே ஒரு விஷயம், 30 செகண்ட் தான். பெண்கள் தான் பெண்களுக்கு எதிரி. எந்த சேனலை ஓபன் பண்ணாலும் மாமியார் மருமகள் கதை, மாமியார் விஷம் வைக்கிறதும், எப்பயுமே பெண்களை வந்து பெண்களுக்கு எதிர்ப்பா தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அது ரொம்ப ஒரு காமனான விஷயமா இருக்கு. இந்த விமென்ஸ் டேலே பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் தான் சாதனை பெண்கள், இவங்கெல்லாம் சாதனை பெண்கள் இல்லைன்னு ஒரு 2 வர்க்கமா பிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல வாசுகி வந்து இந்த பெண்களை நான் கை தூக்கி விடுவேன், இந்த பெண்களை நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன், இந்த பெண்களை பத்தி எல்லாரும் பேசணும். ஒரு பெண் இன்னொரு பெண்ணை கை தூக்கி விடுற விஷயத்துக்காக தான் நான் இன்னைக்கு நின்றுட்டு இருக்காங்க. Thank you so much. நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெண்கள் முன்னுக்கு நிற்கணும். அவங்க ரைட் பண்றாங்க, ரைட்டு தப்புன்னு உலகத்துல எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு ரைட்டா இருக்கிறது மற்றவங்களுக்கு தப்பா தான் தெரியும். அது பெண்கள் எது பண்ணாலும் அது தப்பா தான் தெரியும். அதனால உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்க, உங்களுக்கான பாதையை நீங்களே அமைங்க. ஏன்னா 250 வருஷம் ஆகும் யாரோ உங்க தட்டுல வந்து சாப்பாடு போட்டு உங்கள்கிட்ட கொடுத்து சாப்பிடுமான்னு சொல்றதுக்கு இன்னும் 250 வருஷம் ஆகும். அதனால பிஞ்ச தோசை சாப்பிடாதீங்க. வீட்டுல எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்டு கடைசியா அந்த பிஞ்ச தோசையும் ஆறி போன தோசையும் சாப்பிடாதீங்க. அங்கிருந்து முன்னேற்ற ஆரம்பிக்குது. போனோன்னா மொறு மொறுன்னு நல்ல நெய் ஊற்றி ரெண்டு தோசை முதல்ல சாப்பிட்டுட்டு மற்ற எல்லாத்துக்கும் போட்டு கொடுங்க. Thank you so much.
நம்ம வாசுகி லக்ஷ்மணன் அவர்களின் ஊக்கத்தினால. அவர் எவ்வளவு ஒரு ஆக்கலாற்றல் நிறைந்தவர் அப்படின்னா, நேற்றே ஒரு யூடியூப் சேனலை திறந்து வச்சிருக்காங்க. இந்த யூடியூப் சேனல்ல வாசுகியோடு பேசலாம் எனும் நிகழ்ச்சி இருக்கு. இதுல வாசுகியோடு என்ன பேசலாம்? எல்லாமே பேசலாம். இயற்கை சார்ந்த மருத்துவம் முதல் பெண்கள் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனையோ, ஏன் தேசிய அளவுல அரசியல் சார்ந்த ஒரு விஷயமா இருந்தா கூட அவங்க கிட்ட பேசலாம். ஏன்னா பேச தகவல் தெரிந்து கொள்ள ஒரு மேடை எல்லோருக்கும் தேவை. அது நடுநிலையான நியாயமான கருத்துக்களா இருந்தா அதை விட நம்ம தகவல் பெற வேற எந்த இடம் நல்லா இருக்க முடியும், சிறப்பா இருக்க முடியும். அதை தான் உருவாக்கியிருக்காங்க. விடாம ஓடிட்டே உருவாக்கிக்கிட்டே இருக்கிற வாசுகி 25 ஆண்டுகளா ஊடகத்துறையில இருக்காங்க. என்ன ஒரு குவார்டர் ஆஃப் அ செஞ்சுரி. அந்த குவார்டர் ஆஃப் அ செஞ்சுரி தோனி அடிச்ச உடனே அப்ளாஸ் எப்படி வரும்? அதுக்குதான் இனி அங்கதான் உங்க இடம், இனி நகர முடியாது. இவங்க எம்காம் படிச்சிருக்காங்க, மாஸ் கம்யூனிகேஷன் அண்ட் ஜேர்னலிசம் படிச்சிருக்காங்க. ஏஐஆர் முதல் இன்றைய டிஜி மீடியா வரை எல்லா ஊடகங்கள்லயும் பயணிச்சிருக்காங்க. இவங்க ஒரு எடிட்டர், ஆசிரியர், ஒரு எழுத்தாளர், கான்டென்ட் ஜெனரேட்டர். திரையில தானே கூட அவங்க ஜெனரேட் பண்ற கான்டென்ட் மட்டும் இல்லாம ரெலவெண்ட் கான்டென்ட்டை தானே வழங்குபவர். இந்த முயற்சிகள் எல்லாம் எதுக்காக வாசுகின்னு நான் உங்ககிட்ட கேட்டேன். திறமைசாலிகளை வளர்க்க வேண்டியவரை, ஊக்கமளிக்க வேண்டியவர் மீது ஒரு வெளிச்சம் படணும். அந்த வெளிச்சம் ஊடகம் மூலமா நான் கொண்டு வந்து அவங்க மேல பட வைக்கிறேன். உலக மேடையில அவங்கள நான் கொண்டு வந்து நிறுத்தணும் என சொல்லி 300க்கும் மேற்பட்ட பெண்களுடைய பேட்டிகளை எடுத்து ஊடகங்களில் வழங்கியிருப்பவர் வாசுகி லக்ஷ்மணன் அவர்கள். Great job, great job. இது தினத்தந்தியின் தேவதை வெளியீடா இருக்கட்டும், குமுதத்தின் சிநேகிதி வெளியீடா இருக்கட்டும், இது போல பல பத்திரிகைகளிலும் இவருடைய எழுத்துக்கள் இந்த மாதிரி பலருடைய வாழ்க்கையை மாத்தி இருக்கு. இது மட்டுமல்ல, ஊடகம் மூலமா மாற்றம் வந்தே தீரும். அந்த மாற்றத்தை எப்படி கொண்டு வரணும் என யோசிக்கும் பொழுது பல்வேறு தரப்பிலிருந்தும் தாக்குதல் வந்தாதான் மாற்றங்கள் வரும். அதனாலதான் மல்டி ப்ராங்ட் அப்ரோச்சா வாசுகி இப்போ கையெடுத்திருக்காங்க. யூடியூப் சேனல் பார்த்தோம், அவங்க நூல் எழுதியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். மென்மேலும் குரல்கள் இது போல சமூக மாற்றத்தை கொண்டு வர அந்த குட்டி குரலெல்லாம் வளர்ந்து பெரிய குரலா வரணும். அந்த குரலுக்கும் சேர்த்து பொழில் பதிப்பகத்தை தொடங்கி இருக்காங்க. பொழில்னா என்ன? இங்க இருக்கிற எழுத்தாளர்களுக்கு தெரியும். பொழில்னா வான், மாரி, மழை, அதுதான் பொழில். பொழில் எனும் பேரில் தொடங்கியிருக்கும் இந்த பதிப்பகம் சமூக மாற்றத்தை கொண்டு வரணும் என்பது வாசுகி லக்ஷ்மணனுடைய அவா. இங்க மட்டும் அவா நல்லது. இது நடக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பேர் என்ன ஏன் ரொம்ப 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 ஈர்த்துச்சுன்னா, பொழில்னா மழைன்னு சொல்லிட்டேன். அது ஞாபகம் வைங்க. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. எதை கெடுக்கணும்? சமூகத்துல நடக்கிற தவறுகளை கெடுக்கணும். கெட்டுப்போன சமூகத்தை மீண்டும் மழை போல மாறி போல அங்க பொழிந்து அதை மறுமலர்ச்சி செய்ய வைக்கணும்.
தோன்றின் புகழோடு தோன்றுக என்று முதலிலே ஆரம்பத்திலே சொல்லிவிட்டார்கள். தோன்றின் புகழோடு இல்லை, நீ என்னவோ தோன்றினாலும் என்ன செஞ்சாலும் அது புகழோடு செய், அவள்தான். நீ ஒரு எழுத்தாளராக இருந்தால் சிறந்த எழுத்தாளராக இரு, நீ சிறந்த இயக்குனராக இருந்தால் சிறந்த இயக்குனராக இரு. கமல்ஹாசன் சொல்லுவார், நீ சாக்கடை வாரதாக இருந்தாலும் இந்த உலகத்தில் சிறந்த சாக்கடை வாரம்னா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதான் தோன்றின் புகழோடுனா எதை செஞ்சாலும் எங்குமே வந்து வாழ்த்துறைக்கு வந்து சொல்லும் போது வாழ்த்துவதற்கு வயதில்லை என்பார்கள். எனக்கு வயது இருக்கிறது, 60 தாண்டி ஆகிவிட்டது, அதனால் வாழ்த்தலாம். வாசுகி அடுத்த ஆண்டு இது போல் 100 புத்தகங்கள் வெளியிட வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நல்ல விற்பனையாக வேண்டும், மேலும் மேலும் வளர வேண்டும். என்ன எதுக்காக இந்த வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், வெறும் பேட்டி எடுக்கிறது, வெறும் புத்தகங்கள் வெளியிடுறது அது மட்டும் அவங்க பணியாக வந்து இல்லை. ஒருத்தர்கிட்ட ஏதாவது ஒரு திறமை இருந்தால் அந்த திறமையை எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டலும் கொடுப்பாங்க. ஆனந்த விகடனில் என்னுடைய சிறுகதையை வந்து படித்தாங்க. படித்ததுமே இந்த கதை சினிமா வாக்கலானா அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. உடனே அதற்கான ஒரு தயாரிப்பாளரை வந்து தொடர்பு படுத்தி கொடுத்தாங்க. அதாவது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு நூல் இவங்ககிட்ட பேட்டி எடுத்தோம் வெளியிட்டோம் அப்படின்னு இல்லாமல் ஒரு எழுத்தாளரை, இப்போ எனக்கு அதுக்கு முன்னெல்லாம் வந்து தொடர்பே கிடையாது. ஆனந்த விகடனில் ஒரு சிறுகதை படிச்சுட்டு தான் என்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது எனக்கான ஒரு இயக்குனரை கொடுத்தாங்க, எனக்கான ஒரு தயாரிப்பாளரை கொடுத்தாங்க. அந்த கதையை படிச்சுட்டு இது சினிமா வாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் சினிமா சம்மந்தப்பட்ட திறமைசாலிகிட்ட பேட்டி எடுக்கிறவங்களா மட்டும் இல்லாமல் இப்படியும், அதாவது எந்த ஒரு பலனும் இல்லாமல், எந்தவித லாபமும் இல்லாமல், குறிப்பாக சொல்லணும்னா என்கிட்ட இருந்து ஒரு ரூபாய் பங்கு வாங்காமல் எனக்கு ஒரு தொகை வர்றதுக்கு அவங்க வந்து உதவியாக இருந்தாங்க. அது இந்த இடத்துல வந்து சொல்லி தான் ஆகணும். அப்போது திறமைகளை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் மட்டும் அவங்ககிட்ட இருக்கிறதுனால அவங்களால வளர முடியும், இன்னும் நிறைய பொழிய முடியும். கிராமத்தில் வந்து மழை பேஞ்சிச்சான்னுவாங்க, அந்த பொழிகை தான் வந்து பேஞ்சிச்சான்னு சொல்லிட்டு வந்துருக்குது. இவங்க காட்டில் தொடர்ந்து அடைமழை பொழிய வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.